ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் ஆர் ராதாகிருஷ்ணனின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எமர்ஜென்சி நெருக்கடி நிலை பிரகடனம் புத்தகம். இந்திய வரலாற்றின் கருப்பு பக்கம் என கூறப்படும் நெருக்கடி நிலையை முழுமையாக பதிவு செய்யும் அரசியல் ரிப்போர்ட். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னவங்க இந்த மேடையில் ஆன்மீக ஆட்சி தான் நடக்குது.
ஆட்சி நடக்குது.
ஆன்மீக ஆட்சினா யாரோட கட்சி அது? திமுக தானே. அப்போ ஆன்மீக கட்சியாக மாறுதுல்ல. அப்போ ஈவேரா எங்கே போனார்? தூக்கி குப்பையில் போட்டாங்க. பயம் வந்துருச்சு, உண்மையாலுமே பயம் வந்துருச்சு. இங்கே நீங்கள் யோசிச்சு பாருங்க
உங்களை பார்த்து ஏன் பயப்படணும்? நீங்க ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, உங்களை பார்த்து ஏன் பயப்படணும்?
சார், திமுக காரன் என்ன வேணால் பேசுவான் சார். ஒரு மிச்சரை சாப்பிட்டு என்ன வேணால் பேசுவான். அவன் சொன்ன தேர்தல் வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி கிழிச்சு விட்டானா? அதை கேட்டு பாருங்க, வாயே திறக்க மாட்டான், எல்லாத்தையும் மூடிட்டு உட்காந்துருவான்.
Vijay அவர்களை தன் பக்கம் இழுக்க முயற்சி பண்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே.
அப்படி கிடையாது சார்.
ம் இல்ல, அவர் எந்த பொறுப்புலையும் எந்த பொறுப்புலையும் இல்ல.
இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்துடுது
இப்ப ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல அவர் இப்பதான் வராரு. ஒரு பரந்தூருக்கு தான் போயிருக்காரு அவரு. அதுக்குள்ள எதுக்கு ஒய் பிரிவு கொடுக்கணும் அவருக்கு?
சார். உளவுத்துறை ரிப்போர்ட் பிரகாரம் ஸ்டாலின் அவர்கள் தமிழரா, கலைஞர் அவர்கள் தமிழரான்னு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல, புது குழப்பத்தை நீங்க ஏற்படுத்துறீங்க.
ஆமாம் சார், அவங்க தமிழரே கிடையாது, அவங்க தமிழரான்னு சொல்லுங்க முதல்ல. அந்த திருப்பரங்குன்ற மலையில் ஒருத்தர் திமுக எம்பி மேலே ஏறி அசைவம் சாப்பிடும் போது இந்த ஆன்மீக ஆட்சின்னு பேசக்கூடிய இந்த சேகர் பாபு ஏன் வாயை பொத்தி மௌனியா இருந்தார் மட்டும் சொல்லுங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக தமிழ்நாடு பாஜகவுடைய IT wing மாநில செயலாளர் திரு Vivin Bhaskaran அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. அவங்க கூட நம்ம உரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருக்காங்க, உதயநிதி அவர்கள் இருக்கக்கூடிய மேடையில் இது வந்து ஆன்மீக ஆட்சி, தேவாரமும் திருவாசகமும் தெருவெங்கும் ஒலித்து கொண்டிருக்கு, ஆன்மீக நண்பர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு ஏதோ பதிலளிக்கிற மாதிரி, உங்களுக்கு ஏதோ சொல்ற மாதிரி சொல்றாரு அவரு.
அதாவதுங்க, அடி அப்படி உளுந்த அடி அப்படி. நீங்கள் ஏற்கனவே சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்துனாங்க. அதில் இதே கோஷ்டி தான் உட்காந்து நாங்கள் வந்து சனாதனத்தை ஒழிப்போம், இந்து தர்மத்தை ஒழிப்போம்னு பேசினாங்க. அதனால என்னாச்சு, இந்தியா முழுமைக்கும் உதயநிதி மேலே கேஸ். அப்போ அந்த கேஸெல்லாம் வந்து எனக்கு தமிழ்நாட்டிலே கொடுங்கன்னு கேட்கும்போது உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு இல்லை, அங்கங்கே தான் நடக்கும், நீங்கள் தான் போய் அட்டன் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ எல்லா இடத்துக்கும் போய் அந்த கேஸை அட்டன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை.
அப்போ அங்கெல்லாம் போனால் என்ன நடக்கும்? திமுக தமிழ்நாட்டில் ஆள்ற மாதிரியே அங்கே இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்போ மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடி. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இப்போது அரசியல் எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, இந்துக்கள் விழித்து கொண்டார்கள். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியும் இந்து முன்னணியும் இந்து அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து இந்துக்களின் மீது எந்த மாதிரியான தாக்குதல்கள் நடத்தப்படுது, இந்து கோயில்கள் எப்படி எல்லாம் அழிக்கப்படுது, இந்த ஏன்னா இது எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துனுங்காட்டிக்கு திருப்பரங்குன்ற அந்த மலை சர்ச்சை ஆனதுக்கப்புறம் அங்கே கூடின கூட்டத்துக்கு அப்புறம் இந்த கோஷ்டி அப்படியே இப்போ இந்துக்கள் பக்கம் நாங்களும் இந்துக்கள் தான், நாங்களும் இந்துக்களுடைய ஒன்றா பழகினவங்க தான், ஒன்றா படுத்தவங்க தான், ஒன்றா சாப்பிட்டவங்க தான், ஒரே தட்டில் சாப்பிட்டவங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்குன்னா இந்துக்களுடைய ஓட்டை கிடைக்காம போயிடும்ல. இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலை என்ன? இப்போ திருப்பரங்குன்ற மலை எடுத்துக்கோங்க, அங்கே என்ன பிரச்சனையாச்சுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே மேலே போய் தர்காவில் வந்து ஆடு வெட்டுறோம் மாடு வெட்டுறோம்னு கிளம்புனது யார்? திமுக காரன் தானே கிளம்புனா. அதோட எம்பி தானே கிளம்பி போகிறார். வேற யாரா மேலே போய் பிரச்சனை பண்ணுறாங்களா? அந்த மக்கள் எங்கேயாவது பிரச்சனை பண்ணுறாங்களா? ஒரு எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, அது திமுகவுடைய தூண்டல்தால அவர் மேலே ஏறி நான் அசைவம் சாப்பிட்றேன்னு போய் கிளம்பும் போது தானே இந்த பிரச்சனை உருவாகுது. அதனால அங்கே ஒரு லட்சக்கணக்கான மக்கள், அப்போது ஒரு மாற்றம் உருவாகுது. லட்சக்கணக்கான மக்கள் அங்கே கூடுறக்கே இல்லாமல் பண்ணாங்க. அதையெல்லாம் தாண்டி உயர்நீதிமன்றம் போய் அரை மணி நேரத்தில் அங்கே அஞ்சு லட்சத்துக்கு மேலே மக்கள் எப்படி கூண்டாங்க? இது அந்த முருகனுடைய மேலே பற்று வச்சிருந்த அந்த பக்தர்களுடைய கூட்டம். அப்போ முருகனுடைய முருகனை தொட்டவங்க இங்கே யாருமே நல்லா வாழ்ந்தது சரித்திரமே கிடையாது. அது சேகர் பாபுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் போன இடம் மேடையில் சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லுவாங்க, இந்த மேடையில் ஆன்மீக ஆட்சி தான் நடக்குது.
ஆட்சி நடக்குது.
ஆன்மீக ஆட்சினா யாரோட கட்சி அது? திமுக தானே. அப்போ ஆன்மீக கட்சியாக மாறுதுல்ல. அப்போ ஈவேரா எங்கே போனார்? தூக்கி குப்பையில் போட்டாங்க. ஓட்டுக்காக இவங்க கொள்கையை மாற்றுவாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க. அது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்குது. இப்போ நீங்கள்
இந்த இப்ப இந்துக்கள் வாக்குகள்லாம் வந்து எங்க பக்கம் வந்துட்டு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? இப்ப தடுக்க தான் சேகர் பாபு அவர்கள் இப்படி பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
பயம் வந்துருச்சுன்னு, பயம் வந்துருச்சு, உண்மையாலுமே பயம் வந்துருச்சு. இங்கே நீங்கள் யோசிச்சு பாருங்க
உங்களை பார்த்து ஏன் பயப்படணும்? நீங்க ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, உங்களை பார்த்து ஏன் பயப்படணும்?
சார், ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல அப்படின்னா இப்போ நாற்பது சீட்டு இவங்க ஜெயிச்சிருக்காங்க சார். திமுக நாற்பது சீட்டு ஜெயிச்சிருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க இங்கே மத்தியில்? என்ன பண்ணுறாங்க? மிச்சர் சாப்பிட்றத, வ வடை போண்டா சாப்பிட்றத தவிர வேறு என்ன சார் பண்ணிட்டு இருக்கிறாங்க? தமிழக மக்களுக்காக ஏதாவது ஒரு பிரச்சனையாவது நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காங்களா? நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எங் இந்த மக்கள் நாலரை லட்சம் ஓட்டு annamalai அவர்கள் போட்டிருக்காங்க. எல்லா தொகுதியிலையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாங்கள் நின்ன எல்லா தொகுதியிலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்றரை லட்சம் ஓட்டு, ரெண்டே முக்கால் லட்சம் ஓட்டுன்னு நாங்கள் வாங்கி காமிச்சிருக்கோம். பதினெட்டு சதவீத ஓட்டு கொடுத்துருக்காங்க மக்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? நோட்டாவோட போட்டி போட்ட கட்சின்னு சொன்னீங்க, சரிங்களா? தாமரை மலரவே மலராது. நீங்கள் சாக்கடையில் கூட மலராதுன்னு முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கார் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இன்னைக்கு பதினெட்டு சதவீத ஓட்டு வாங்கியிருக்கோம். இன்னைக்கு திமுகவுடைய மேடைகளில் எல்லா மேடைகள்லையும் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை பற்றியா பேசுகிறாங்க, பாஜகவை பற்றி தானே பேசுகிறாங்க. அப்போ இங்கே பேச்சு பொருளாக இருக்கிறது பாஜகவா இல்லையா? அப்போ எங்களை பார்த்து டிஎம்கேக்கு பயமா இல்லையா? அதுதான் நீங்கள் நடக்குது சார். இப்போ நாங்கள் வளர்ந்துட்டு இருக்கிறோம், புரியுதுங்களா? பதினெட்டு சதவீதம் குதிரை பாய்ச்சல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாற்பத்தி எட்டு சதவீதம் ஓட்டுக்கு மேலே வாங்குவோம், ஐம்பது சதவீதம் ஓட்டுக்கு மேலேயே வாங்குவோம். இது நாங்கள் ஆண்டு கொண்டிருக்கின்ற மாநிலத்தில், தமிழ்நாட்டில் சார் சார் உத்தரப்பிரதேசத்துலேயும் அதுதானே சார் நடந்தது.
தமிழ்நாட்டிலையா இல்ல யூபியில சொல்றீங்களா?
நாங்கள் முன்ன வந்து ஒரு இருபது சதவீதம் ஓட்டு வாங்கினோம். அடுத்தது ஆட்சிக்கு வந்தோம்ல, பீகார்லேயே அதானே பண்ணோம் சார், மகாராஷ்டிராலே அதான் நடந்தது. நாங்கள் ஆட்சி பிடிச்ச எல்லா மாநிலத்திலையும் இதுதான் நடந்திருக்கு. அதனால தான் இங்கேயும் இந்த மாதிரி நடந்துருமோங்கிற பயம் சேகர் பாபுக்கு வந்துருச்சு. இப்போ பதினெட்டு சதவீதம், அடுத்தது ஐம்பது சதவீதத்துக்கு மேலே. அதனால தான் எங்கள் தலைவர் annamalai அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி தான் வரும் அப்படின்னார். அதுதான் இப்போ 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 இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை அதை நோக்கி தானே போகுது
கூட்டணி ஆட்சினா அதிமுகவை மிரட்டி அவங்கள வந்து நீங்க உங்க கூட்டணியில என்டிஏ கூட்டணியில கொண்டு வருவீங்க அப்படின்லாம் வந்து திமுக காரங்க பேசுறாங்க இல்லையா? அப்படியா?
சார். திமுக காரன் என்ன வேணால் பேசுவான் சார், சரிங்களா? ஒரு மிச்சரை சாப்பிட்டு என்ன வேணால் பேசுவான். அவன் சொன்ன தேர்தல் வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி கிழிச்சு விட்டானா? அதை கேட்டு பாருங்கள், வாயே திறக்க மாட்டான், எல்லாத்தையும் மூடிட்டு உட்காந்துக்குவான். ஆனால் அடுத்த கட்சியில் உள் அடுத்த கட்சி விவகாரங்களில் தலையிடுறதுல அவன் தான் மெயின். ஏன் annamalai அவர்கள் bjp யினுடைய தலைவராக இருந்தால் டிஎம்கேக்கு பிரச்சனை, அதனால தலைவராக அவர் இருக்கக்கூடாதுன்னு ஒரு அஜெண்டா கிரியேட் பண்ணி ரெடி பண்ணி பேசிட்டு இருப்போம், புரியுதுங்களா? ஏடிஎம்கேவை உடச்சி தான் bjp கூட்டணிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் டிஎம்கே உடச்சி தான் வந்து bjp யோட கூட்டணி வச்சாங்களா டிஎம்கே? யோசிச்சு பாருங்க. அப்போது இவங்க இவங்க கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னா அப்போ வந்து இது வந்து மதவாத கட்சி கிடையாது பாஜக. இவங்க கூட்டணி இல்லைன்னா பாஜக மதவாத கட்சி. இது எந்த மாதிரியான ட்ரெண்ட் செட்டிங் சார்? அப்போ பாஜக உள்ளே வரக்கூடாது.
இப்ப அதிமுகக்குள்ள குழப்பம் நடக்குது இல்லையா? அந்த குழப்பத்துக்கும் bjp சம்பந்தம் கிடையாது.
எங்களுக்கு என்ன சார் சம்பந்தம் சார்? அது அவங்களுடைய உள்கட்சி விவகாரம்
இல்ல ஓபிஎஸ் சொன்னார் பாத்தீங்களா? ஓபிஎஸ் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, அமித்ஷா சொன்னாரு நம்ம எல்லாம் ஒன்னா, அதாவது அதிமுக காரங்க எல்லாம் ஒன்னா தான் இருக்கணும் அப்படின்னு அமித்ஷா சொன்னாரு, அது சிலர் கேட்காம விட்டாங்க அப்படின்றாரு.
சார். அப்போ சார் அப்போ சார் அப்போது நாங்கள் கூட்டணியில் இருந்தோம் சார்.
அமித்ஷா ஏன் சொல்லணும் அதிமுக உள்ளூர் உள்ளூர்
அப்போ ஏடிஎம்கேவோட கூட்டணியில் இருந்தோம் நாங்கள், புரியுதுங்களா? அப்போ அவர் சொன்ன வார்த்தை, எல்லாரும் ஒன்றா இருந்தால் இந்த கட்சி ஆட்சி கட்டளை அமரும்னு சொன்னார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதே மாதிரி கூட்டணியோடு இருந்திருந்தா கண்டாய கண்டிப்பாக ஏடிஎம்கே உடைய கூட்டணி ஆட்சி, அதாவது bjp ஏடிஎம்கே உடைய கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கணும் இந்நேரம்.
அதைத்தான் ஓபிஎஸ் அவர்கள் சொல்கிறார். தலைவர், எங்களுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் மிக தெளிவாக சொன்னார். சார், இப்போ நீங்கள் எல்லா இடத்துலையும் எவ்வளோ சார் எவ்வளோ சார் ஓட்டு வாங்கினாங்க இவங்க? மீறி போனால் மூணுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு தான் வித்தியாசமாகவே இருந்தது. நிறையா தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகளில் ஒரு ஐநூறு ஓட்டுலேருந்து ஒரு ஐயாயிரம் ஓட்டுக்குள்ளே தான் ஒரு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது இடங்கள் வந்து எங்களு எங்கள் கையை தாண்டி போயிருந்தது. அப்போது இந்த ஓபிஎஸ் அவர்களும் தினகரன் அவர்களும் சசிகலா அவர்களும் எல்லாம் ஒன்று சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா, இவங்க வாங்கின ஓட்டுகள் எல்லாம் ஒன்றா இருந்ததுன்னா இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அதுதான் உண்மை, அதுதான் நடந்திருக்கு. எங்கள் தலைவர் அமித்ஷா அவர்கள் சொன்னது தான் இங்கே நடந்தது. அதைத்தான் அவர் சொல்லியிருக்கார் ஓபிஎஸ் அவர்கள். அதில் எந்த மாற்று அதே அதுக்காக இன்னைக்கு நடக்கிற ஏடிஎம்கே உடைய பிரச்சனைக்கு பாஜக காரணம் அப்படின்னு சொன்னால் அது முட்டாள்தனமானது. ஏன்னா அது அவங்க உள்கட்சி பிரச்சனை. செங்கோட்டையன் அவர்கள் வந்து அவர் அவர் வந்து ஆரம்ப கால எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர். அது அவங்களுடைய பிரச்சனை, அவங்க அவங்க பேசி தீர்த்துவாங்க. அதில் நாங்கள் தலையிட மாட்டோம். டிஎம்கே எப்படி வந்து மற்ற கட்சியினுடைய தலைவராக யார் இருக்கணும்னு முடிவு பண்ணுறாங்களோ அந்த மாதிரி பாஜக அடுத்த கட்சியினுடைய உள் விவகாரங்களை தலையிடாது.
திமுக முடிவு பண்ணுதா?
திமுக தான் முடிவு பண்ணுது. திமுக வந்து ஒரு அஜெண்டா ரெடி பண்றாங்க.
பாஜக யார் தலை பாஜக யார் தலைவராக இருக்கணும் திமுக முடிவு பண்ணுதா?
திமுக முடிவு பண்ற முடிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது நடக்காது. எங்கள் தலைவர் annamalai அவர்கள் மிக தெளிவாக திருவான்மியூர் நடந்த மீட்டிங்ல மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். நீங்க ஆர் என் ரவி அவர்களும் annamalai அவர்களும் இங்கே தான் இருக்கணும்னு சொல்றீங்கல்ல, எவ்வளோ ஒரு ஆணவமான பேச்சு, எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான, உங்க நீங்க தான் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு எவ்வளோ கீழ்த்தரமாக பேசியிருக்கீங்க. நான் அப்பவும் சொல்றார், நான் இங்கே தான் இருப்பேன். எப்போ வரைக்கும் இருப்பேன்? அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலையும் உருவி எடுக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். இப்போ இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு ஊழல் அமைச்சர்களும் ஜெயிலுக்கு போறதை பார்க்குற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேங்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? அடுத்தது தலைவர் அவர் தான். எங்கள் தலைவர் நிரந்தரங்க, அவர் தான் தலைவர். அடுத்த அடுத்ததும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த திமுகவை ஒட்டு மொத்தமாக ஒழிச்சு கட்டி சிஎம் சிஎம் கேண்டிடேட்டாக சிஎம்மாக உட்கார போகிற இடத்துல இருக்கக்கூடியவர் எங்கள் தலைவர் annamalai அவர்கள். அவர் தான் உட்கார போகிறார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வேணா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. அவர் மிக தெளிவாக சொல்றார், என்னுடைய முதல் எதிரி திமுகங்கிறார். சார், இதுக்கு முன்னாடி இந்த வார்த்தை யார் பயன்படுத்தினா சொல்லுங்க? ஜெயலலிதா அம்மையார் பயன்படுத்தினாங்க. என்னுடைய முதல் எதிரி யாரு? திமுக. அந்த வாரிசு அரசியலையும் அந்த குடும்ப அரசியலையும் ஒழித்து கட்டி இந்த மக்களை காப்பாற்றுவதே என்னுடைய வேலைன்னு சொன்னாங்க ஜெயலலிதா அம்மையார். எம்ஜிஆர் அதை தானே சார் சொன்னார். அவங்களா சாத்தியப்படுத்தினாங்கல்ல. இன்னைக்கு அண்ணா உருவாக்கிய கட்சியை annamalai அவர்கள் கண்டிப்பாக ஒழிச்சு கட்டுவார். அதுதான் நடக்க போகுது. நீங்கள்
இப்போ விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது கூட வந்து பாஜக திட்டமிட்டு தான் கொடுத்துருக்காங்க. விஜய் அவர்களை தன் பக்கம் இழுக்க முயற்சி பண்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே.
அப்படி கிடையாது சார்.
ம் இல்ல, அவர் எந்த பொறுப்புலையும் எந்த பொறுப்புலையும் இல்ல.
இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்துடுது
இப்ப ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல அவர் இப்பதான் வராரு. ஒரு பரந்தூர் தான் போயிருக்காரு அவரு. அதுக்குள்ள எதுக்கு ஒய் பிரிவு கொடுக்கணும் அவருக்கு?
சார். உளவுத்துறை ரிப்போர்ட்டு பிரகாரம் அவங்க எல்லாமே வந்து சார் மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் இருக்கும் சரிங்களா. நிறைய பேருடைய ரிப்போர்ட்டுகளை பிற அதாவது அந்த உளவுத்துறையிலேருந்து வந்திருக்கிற ரிப்போர்ட்டெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு இவங்களுக்கு கொடுக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணி தான் கொடுப்பாங்க. அது எந்த லெவலுக்கு போயிருக்கு அப்படிங்கிறத சாதாரண தொண்டனா எனக்கு தெரியாது.
மத்திய அரசு உள்நோக்கம் இல்லையா அதுல? பாஜக பாஜக எதுவும் உள்நோக்கம் இல்லை.
உள்நோக்கத்தில் என்ன சார் இருக்குது? சார் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு உளவுத்துறை சொல்லியிருப்பாங்க, அதை செய்யறாங்க. அது செய்ய வேண்டிய கடமை மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், இருக்கா இல்லையா? ஒவ்வொரு தனி மனிதனையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கா இல்லையா? அதைத்தான் பண்ணுறாங்க. நாளைக்கு விஜய்க்கு வந்து இன்னைக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, இவருக்கு வந்து கொஞ்சம் மிரட்டலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உளவுத்துறை ரிப்போர்ட்டை வந்து மத்திய அரசு உதாசீனப்படுத்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், கொடுக்காம விட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு விஜய்க்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டா நீங்கள் உடனே என்ன சொல்லுவீங்க? தையோ முய்யோன்னு குதிக்க மாட்டீங்களா சார்? அது ஒரு தனி மனிதனாக விஜய்க்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட் அடிப்படையில் மத்திய அரசாங்கம் அவருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஒரு சாதாரண தொண்டனாக இருக்கிற எனக்கு எப்படி தெரியும்? அது யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. அது அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு அந்த ரிப்போர்ட் எப்படி ரிலீஸ் பண்ணுவாங்க? யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அதனால் அது அவருக்கு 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 உண்டான அந்த என்ன என்ன வகையான மிரட்டல், என்ன வகையான ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு அலசு ஆராய்ச்சி அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
ம்
உடனே வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா உடனே அவர் வந்து bjp சேருவார். அப்போ திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்குறோமே, எதிர் சார் எதிர்க்கு
இல்லை, முதலமைச்சர் கொடுத்து தானே சார் ஆகணும். சார், முதலமைச்சர் கொடுக்கறதுக்கும் விஜய் அவர் ஒரு நடிகர் அவர்களுக்கு கொடுக்கறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
சார் அவருக்கும் சார் முதலமைச்சரும் சாதாரண மனிதர் தானே சார். ம மக்கள் ஓட்டு போட்டு தானே சார் சிஎம். உங்கள் தமிழ்நாட்டில், நம்மளுடைய தமிழ்நாட்டில் அவங்க ஆட்சி செய்யக்கூடிய ஒரு இடத்துல அவங்களுக்கு யார் சார் மிரட்டல் கொடுக்க போகிறா? இருந்தாலும் அவர் ஒரு சிஎம், அவருடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர், அதனால் பாதுகாப்பு கொடுக்குறோம். அதே மாதிரி விஜய் அவர்களும் ஒரு சில பிரச்சனை காரணங்களாக பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் bjp க்கு தான் இழுக்கிறதா இருந்தால் ஸ்டாலின் அவர்களுக்கும் நாங்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்குறோம். அப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஸ்டாலின் அவர்களை நாங்கள் bjp இழுக்குதுன்னு அர்த்தமா? நான் உங்கள் விவாதத்துக்கு வரேன், நான் நீங்கள் சொன்ன கருத்துக்காக வர்றேன். நான்
பாஜக வந்து எப்படி ஸ்ட்ராட்டஜி அமைக்க போறீங்க? இருபத்தி ஆறுல யார் கூட்டணி?
சார் பாஜக தலைவர்
யாருமே உங்க பக்கம் வர மாதிரி தெரியலையே சார். எல்லாருமே bjp வேணான்றாங்களே,
நீங்கள் சொல்லுங்கள், யார் வேண்டான்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுங்கள்.
ஏடிஎம்கே வேண்டான்றாங்க, டி டிவிக்கே உங்க பக்கம் வர மாதிரி தெரியல.
இன்னைக்கு சார் ஏடிஎம்கே முன்னிருந்தே அவ
ஆனா நீங்க தான் is Y பிரிவுலாம் கொடுக்குறீங்க, அது பிறகு பார்த்துப்போம். திமுக வர போறது இல்லை.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் போது நீங்கள் எல்லாருமே வாயை பொளந்து பார்க்குற அளவுக்கு எங்களுடைய மெகா கூட்டணி கண்டிப்பாக இருக்கும். அது பாஜக தலைமையிலான மெகா கூட்டணியாக இருக்கும். அது தலைவர் annamalai அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. யார் வேணால் வரலாம், இன்றைக்கி அரசியல் சூழ்நிலைக்கு யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணால் கொடி பிடிச்சிட்டு மக்களோட மக்களாக கலந்து நின்று நாங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுன்னு கேட்கலாம். ஆனால் முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய தலைவர் annamalai அவர்கள் முதலமைச்சராக உட்காருவார்.
இல்ல, சி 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 ஓட்டர்ஸ் வந்து ஒரு அரி கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க பார்த்தீங்களா?
எங்களுடைய கூட்டணி தான் ஆட்சி இருக்கும்
இன்னைக்கு மக்களவை தேர்தல் நடந்ததுன்னா திமுகவுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது ஐம்பதை தாண்டும் அப்படின்றாங்க, இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றாங்க. எங்க இருக்குது பாஜகவுக்கு இடம்?
சார். நீங்கள் இன்னும் முரசொலியில் இல்லை வந்து அப்புறம் வந்து இதில் சன் நியூஸில் இதிலெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது சதவீத ஓட்டு எங்களுக்கு தான்மா சார். புரியுதுங்களா? நூற்றம்பது பர்சன்டேஜ் நாங்கள் வாங்கிடுவோமா. ஏழு கோடி மக்கள் தான் இருக்கும், நாங்கள் பத்து கோடி ஓட்டு வாங்கி திமுக இங்கே ஆட்சியில் அமையும்னு சொல்லுவோம். அதனால் வந்து சார் கருத்து கணிப்புங்கிறது அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸு அவங்க இன்றைக்கி நடத்துகிறத வச்சுக்கிட்டு அவங்க காசை கொடுத்து எடுக்கிற இந்த ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு சர்வே எல்லாம் வந்து அவங்களுக்கு சாதகமாக தான் பண்ணுவாங்க. ஆனால் மக்களுடைய தீர்ப்பு என்ன இருக்குன்னு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்க தான் போகிறீங்க.
இருபத்தி ஆறுல annamalai அவர்கள் முதல்வரா?
கண்டிப்பாக சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தான் முதல்வர் சார். இன்றைக்கி நீங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய தலைவராக யார் சார் இருக்கிறார்? Annamalai யை தவிர வேறு யாரை சொல்லுங்க பார்ப்போம். டங்ஸ்டன் பிரச்சனையை எடுத்துக்கங்க. அவர் சொன்னார், மத்திய அரசாங்கம் நிப்பாட்டி அந்த மக்களுக்கு உண்டான அந்த இடத்த கொடுத்தாங்க. புரியுதுங்களா
திமுக சொல்றதை விட annamalai அவர்கள் சொல்றது ரொம்ப மத்திய அரசு கேக்குதோ? இது அதாவது ஸ்டாலின் அவர்கள் சொல்றதை விட,
சார்? மக்கள் பிரச்சனை மக்கள் பிரச்சனையை annamalai அவர்கள் ம மத்திய அரசாங்கத்துக்கு சொல்கிறாரு.
முதலமைச்சர் குரலை விட அவர் குரல் அதிகமா இருக்கு.
முதலமைச்சர் முதலமைச்சர் என்ன குரல் சொல்றாரு சொல்லுங்க. முதலமைச்சர் மத்திய அரசாங்கத்துக்கு அப்படி என்ன சொல்லிட்டாரு? மக்களோட பிரச்சனை என்ன பேசிட்டாரு சொல்லுங்க.
சட்ட சட்டமன்ற சட்டமன்றத்திலே சொன்னாரு டங்ஸ்டன் வராது அப்படின்னு.
சட்டமன்ற டங்ஸ்டன் வராதுன்னா டங்ஸ்டனை கொண்டு வந்தது யார்? அதை சொன்னாரா? சட்டமன்றத்தில் டங்ஸ்டன் வராதுன்னு சொன்னார் சார். டங்ஸ்டனை கொண்டு வந்தது யாருன்னு சட்டமன்றத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரா? மீத்தேன் வராது அப்படின்னு சொல்றாரு. மீத்தேன் கொண்டு வந்தது யாருன்னு சொல்லுவாரா? கச்சத்தீவை தாரை வார்த்தது யாருங்கிற கேள்வி இருக்குல்ல. கச்சத்தீவை மீட்டெடுக்கணும்னு தீர்மானம் போடுறாங்க. அப்ப தாரை வார்த்தது யாருங்கிறது அந்த அதை சொல்லணும்ல. அது எல்லாம் யாரு? தீ ஒன்றரை லட்சம் தமிழ் மக்களை கொன்று குவிச்சதுக்கு கண்டன தீர்மானம் போட்டாங்க சார். அதை கொன்று குவிச்சது யாருங்கிறது சொன்னாங்களா? திமுக சொல்ல தைரியம் இருக்கா? துப்பு இருக்கா? திராணி இருக்கா? சட்டமன்றத்தில் இதெல்லாம் பேசுறதுக்கு திமுகவால் முடியுமா? தமிழ்நாட்டில் உங்கள் ஆட்சி சார், மத்தியிலையும் கூட்டணி ஆட்சி, நீங்கள் தான் மினிஸ்டர் ஆகுறீங்க, பவர்ஃபுல் மினிஸ்டர் ஆகுறீங்க, சரிங்களா? அப்போ ஜல்லிக்கட்டு வரும்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பூ மிச்சர் தான் சாப்பிட்டு இருந்துக்கிறீங்க பாராளுமன்றத்தில் உட்காந்துட்டு. ஏன் ஜல்லிக்கட்டு தமிழர்களுடைய உணர்வுபூர்வமானது ஒன்று, அது பாரம்பரியமானது, கலாச்சாரத்தோட ஒன்றிணைந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதா? முதல் நீங்கள் தமிழராக இருந்தால் தானே சார் இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு.
தமிழர் இல்லையா?
அப்புறம் அவர் தமிழரா?
யார் சார் அப்போ அவரு?
ஸ்டாலின் அவர்கள் தமிழரா? கலைஞர் அவர்கள் தமிழரான்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல புது குழப்பத்தை நீங்க ஏற்படுத்துறீங்க.
ஆமாம் சார், அவங்க தமிழரே கிடையாது. அவங்க தமிழரான்னு சொல்லுங்கள் முதல்ல. அவங்க எங்கிருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
சரி, இந்தியர்கள் தானே?
இந்தியர்கள் தான், அதுல எந்த மாற்றுக்கிறது கிடையாது. நான் வந்து திமுக காரன் கிடையாது, புரியுதுங்களா? நான் திராவிட, நான் இந்தியன் கிடையாதுன்னு அவங்க அவங்க மாதிரி பேசல. அவங்க இந்தியர்கள் தான். ஆனால் அவர்கள் தமிழர்களா அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல. ஓங்கோலிருந்து இங்கே வந்தவங்க, அவர்கள் தமிழருடைய பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் எப்படி காப்பாற்றுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? திருப்பரங்குன்ற மலை திருப்பரங்குன்ற மலை தமிழர்களுக்கு சொந்தமானது, முருகனுக்கு சொந்தமானது. அந்த திருப்பரங்குன்ற மலையில் ஒருத்தர் திமுக எம்பி மேலே ஏறி அசைவம் சாப்பிடும் போது இந்த ஆன்மீக ஆட்சின்னு பேசக்கூடிய இந்த சேகர் பாபு ஏன் வாயை பொத்தி மௌனியா இருந்தார் மட்டும் சொல்லுங்க. எல்லாத்தையும் பொத்திட்டு தானே சார் இருந்தார், ஏன் இருந்தார்? உனக்கு என்னடா அங்கே வேலை அப்படின்னு கேட்க துப்பு இருந்ததா? ஆன்மீக ஆட்சி தானே சார், அப்போ ஏன் கேட்கல சார்? இவங்க தமிழரே கிடையாது முதல்ல. அப்போ தமிழர்களுடைய பண்பாட்டையும் பாரா நம்மளுடைய கலாச்சாரத்தையெல்லாம் எப்படி மீட்டெடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? modi அவர்கள் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு கோவிலையும் புதுப்பிக்கிறார். தொன்மையான கோவிலை புதுப்பிச்சு தமிழக, அதாவது இந்தியாவுடைய பழைய கலாச்சாரத்தை பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிறார். இங்க இருக்கக்கூடிய இந்த கும்பல் என்ன பண்ணுது? ஆன்மீக ஆட்சின்னு சொன்னார் இல்லையா, இந்த கும்பல் என்ன பண்ணுது? ஒவ்வொரு கோவிலையும் இடிக்கிறார்கள். எத்தனை கோயில் இடிச்சிருக்காங்க? டிஆர் பாலு மேடையிலே பேசுகிறார், நான் எத்தனை கோயில் இடிச்சிருக்கிறேன்னு தெரியுமா? சொன்னால் சொல்ல முடியாது, எழுதுனா ஏட்டில் எழுத முடியாது. பேசினாரா இல்லையா சார்? அப்போது இந்த சேகர் பாபு எங்கே போனார் சார்? அதாவது இந்த கும்பலுக்கு ஒரே குறிக்கோள் தான், மக்களுக்கு காசை கொடுக்கணும், ஓட்டை வாங்கணும், தன் தனக்கும் தன்னுடைய பசங்களுக்கும் மினிஸ்டராவோ எம்பியாவோ எம்எல்ஏவோ இருந்துக்கணும், பவர்ஃபுல் போஸ்டில் இருந்துக்கணும், சொத்து சேர்த்தணும். இதை தவிர வேறு எந்த குறிக்கோளும் கிடையாது இவங்களுக்கு.
ரொம்ப நன்றி.
நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.